ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டு நானு.
நீ பாதி நான் பாதி. ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் ஆயுத பூஜை கும்பிட்டோம், எவ்வளோ ஃபேமிலியோட சந்தோஷமாக கும்பிட்டோம் அப்படின்றது நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம், பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து ஆயுத பூஜைக்கு ஸ்பெஷலாக என்ன செஞ்சீங்க சாமிக்கு அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஏசி க்ளீன் பண்ணுற வேலை மட்டும் எப்பவும் மிச்சம் தீனா, இது மட்டும் நீ க்ளீன் பண்ணிடுற அழகா. வேலை முடிஞ்சிடுச்சா? முடியலையா?
ஃபுல்லாக கழட்டி தொலைக்கணும்.
இதுதான் முக்கியமான பொருள். எப்பவுமே நம்ம வீட்டில் ஆனில் இருக்க ஒரே பொருள் ஏசி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆயுத பூஜை அப்படின்றதுனால காலையிலே எழுந்து பார்த்திங்கன்னா வீடு கழுவிட்டேன். வீடு கழுவுறதுக்கு முன்னாடியே ரெண்டு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், அப்புறம் பார்த்திங்கன்னா கிரைண்டர், சிலிண்டர் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் கழுவிட்டேன். கழுவிட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா வீடு கழுவிட்டேன். ஏன்னா காலையிலே செஞ்சால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஈவினிங்லாம் பார்த்திங்கன்னா செய்ய முடியாது இந்த வேலைலாம், அதனால காலையிலே செஞ்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நான் கோலம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். தீனா தூங்கிட்டு இருக்காரு, சரி தூங்கட்டும் சொல்லிட்டு மார்னிங்லாம் நான் கோலம் போடலை. மார்னிங் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டேன். அடுத்தது ஈவினிங்காக கோலம் போட்டுக்கலாம். ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா சாமிலாம் கும்பிடுவோம், வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சிட்டேன், கோலமும் போட்டுட்டேன். கோலம் உங்ககிட்ட காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நான் போட்ட கோலம். எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஆயுத பூஜை ஸ்பெஷலாக. எனக்கு கோலம் போடலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வராது, ஏதோ ட்ரை பண்ணி போட்டுருக்கேன். தீனா, பாப்பா என்ன பண்ணுது?
இப்போ தான் தூங்கி ஏஞ்சா. நானும் இப்போ தான் தூங்கி ஏந்தேன்.
அவள் மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ தான் தூங்கி எழுந்தீங்க.
தங்கப்பட்டு
அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் தூங்க முடிஞ்சு தானே? நம்ம ரெண்டு பேரும் தூங்க முடிஞ்சு தானே?
பாப்பா, அப்பா கூட தான் தூங்குவா, அப்பா கூட தான் இருப்பேன், என்கிட்ட வரமாட்டியா?
தங்கப்பட்டு
சொல்லு பாப்பா. நடி பாப்பா.
தூங்க முடிஞ்சு பட்டு
தங்கப்பட்ட இல்லை, அவன் பொண்ணு எனக்கு எப்பவுமே எழுந்தா உங்ககிட்ட வேகமாக பேசுவா, இப்போ பேசவே மாட்றா. ரெண்டு பேருக்கும் அதெல்லாம் சண்டையா?
தூங்கி அந்த டயர்டு ரெண்டு பேருக்குமே. இப்போ வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு செம்ம டயர்டாக இருந்ததா தூங்கிட்டோம், குளிச்சுட்டு.
பொய் சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அவர் ஏசி மட்டும்தான் தொடச்சாரு, அது பெரிய வேலையா?
அதே எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா அது?
பரவாயில்ல, நீ கஷ்டமாக தான் இருந்துச்சு, பார்த்தேன் பார்த்தேன்.
அது ஃபுல்லாக ஃபில்டர்லாம் கழுவிட்டு உள்ளெல்லாம் நல்லா இந்த உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணல கழுவிட்டு, அதனால ரொம்ப டயர்டாயிடுச்சு.
ம் இந்த மேடம் என்ன பண்ணாங்க?
இந்த மேடம் தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க. இப்போ டூ
சரிக்கிறாரு. இப்போதான் என்ன பார்க்கணுன்னு தோணுது அவனுக்கு.
இந்த தங்கப்பட்டு தான் செஞ்சுது.
ஏண்டி என்ன இருக்கி? அம்மு பட்டுடி நீ, தங்க பட்டுடி நீ. அம்மாக்காக ஸ்மைல் பண்ண.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் ரோஸ் பூத்துருக்கு. இது ஏன் அப்படின்னு தெரியல. கோலம் போட்டுட்டு திரும்பி பார்த்தா காலையிலே பார்த்தா ரோஸ் பூத்து இருந்தது. ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா பூக்கலை, அதுவும் பார்த்தீங்கன்னா பூத்து இருந்தது. அந்த இந்த ரோஸ் தான். ஆனால் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று பார்த்தீங்கன்னா திக்காக இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சத்து இல்லாததுனால பூக்குதான்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்குது பார்க்க.
வண்டிலாம் போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வண்டிக்கு பலூன்லாம் தீனா கட்டிட்டாரு. பொட்டுலாம் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ சாமி படைக்க வேண்டியதுதான். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், என்னை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இப்போ நான் என்ன வேலை செய்ய போகிறேன்னா, ஆயுத பூஜை ஸ்பெஷல்னாலே பட்டை போட்டு எல்லா பொருளுமே கழுவி தேவையான நம்ம உபயோகிக்கிற எல்லா பொருளுமே கழுவி பட்டை போட்டு பொட்டு வச்சு சந்தனம் தெளிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே நாங்கள் கழுவிட்டோம். அதாவது வண்டி, வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஆயுதம், அதாவது கத்தி, அருவாமனை, கிரைண்டரு, அந்த மாதிரி நம்ம டெய்லியும் உபயோகிக்கிற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி வச்சாச்சு. அதுக்கு பட்டை போட்டு பொட்டு வச்சு சந்தனம் தெளிக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி நம்மளும் ஒரு ஆயுதம் தான் மனசுக்குள்ள நினச்சிக்க வேண்டியதான். அது மாதிரி என் பொட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். தீனாவுடைய பொட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏசிக்கு ஒரு பட்டையை போட்டுடலாம்.
பொட்டு சின்னதாக வை. பட்டு ஆமாம், ஒரு கீழே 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 ஆ கீழே இங்க- ஆ வை.
சின்னதாப்பா இந்த மாதிரியா? இங்கேயா?
ஆமாம்,
விபூதினா பட்டை தான் அழகு, நீ பொட்டு வைக்க சொல்றீங்க.
மேலே ஆ சகுப்பு லைட்டாக வை.
வந்து பட்டை போட்டுக்கலாம். ஐயோ பட்டை வர மாட்டேது.
அப்படியே அந்த சிவன் மாதிரி இருக்குதுப்பா அந்த பட்டை.
இந்த மாதிரி தான் போடணும்.
சிவன் மாதிரி இருக்குது பட்டை. இது பாரு, அந்த பட்டை பாரு.
ம்
அந்த பட்டைக்கும் அந்த ஃப்ரிட்ஜுக்கும் அப்படியே ஷேப் வந்து சிவன் சிவன் மாதிரி.
சிலிண்டருக்கு
டீ கொச்சினே இருக்குது.
நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சிலிண்டருக்கு பொட்டு. இன்னைக்கு உங்கள் டே, விஷ் பண்ணுங்க சிலிண்டர். இன்னைக்கு உங்கள் டே, ஆயுத டே. அடுத்து ரெண்டாவது ஃப்ரிட்ஜு. கிரைண்டரில் மாவு இருக்கு, மாவு அரைச்சிட்டே இருந்தேன். பட்டை போடணும்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு கிரைண்டருக்கு பட்டையை போட்டோம்.
அதான் சாமி வந்த மாதிரி கத்துறான்.
சட்னி அரைக்கிற மிக்சி
சட்னி மட்டும்தான் அரைக்குது, எல்லாமே அரைக்குது.
அதிகமாக சட்னி தான் யூஸ் பண்ணுறோம். இன்னைக்கு உங்கள் டே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூசணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் நாங்கள்.
ம் பூசணிக்காய், திஷ்டி பூசணிக்காய் எல்லாரையும் சுற்றி போட்டு உடைக்க
இப்போ எல்லாமே வண்டிக்கு பலூன்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம். போய் வண்டி படைக்க வேண்டியது.
சூப்பராக இருக்குதுப்பா வண்டி.
படைக்கிறதுக்காக விளக்கு கொத்தி வச்சு.
விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு வெளியே போய் சுற்றி போட்டு வண்டியெல்லாம் நிற்க வச்சு எல்லாரும் சுற்றி போட்டு உடச்சிட்டு அப்புறம் வந்து சாமி படைக்கணும்.
மீதி அப்படியே இருந்துமா போட்டலாமா? அது இருக்குது பாரு.
தங்க பிள்ளை தங்க பிள்ளை எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கான் பாரு. பத்தி எவ்வளோ சைலண்ட்டாக சமத்து பிள்ளை.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா வண்டிங்கெல்லாம் படித்தோம். படித்த உடனே அவர் வண்டி தான் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஓட்டுவார்னு பார்த்தா சைக்கிள் ஓட்டுறாரு. தீனா சைக்கிள் ஓட்டி இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். என்னடா பொரி சாப்பிட்டுக்கிறேன்னு பார்ப்பீங்க. ஆயுத பூஜைக்கு வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பொரி தான் முக்கியமாக வச்சு படைப்பாங்க. எங்கள் வீட்டில் பாருங்க ஒரு மூட்டை பொரி வாங்கி வந்து வச்சுட்டாங்க. அதனால் உட்காந்து பொரி சாப்பிட்டுக்கிறேன். இது இன்னைக்கு சாப்பிட்டாலும் தீராது. அதனால நாளைக்கு இதை வச்சு பொரி வச்சு எதனா டிஃப்ரெண்ட்டாக எதனா பண்ணுறோம். எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே நாங்கள் கொண்டாடிட்டோம். அது மட்டும் இல்லை, ஆயுத பூஜைனால என்ன பண்ணுவோம், நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா பட்டை போட்டு பொட்டு வச்சு சாமிக்கு படைப்போம். அது வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருளுக்கான ஒரு நாள், அதுதான் ஆயுத பூஜை. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா என்ன யூஸ் பண்ணுவோம், நம்ம சிலிண்டரு, கேஸ், சிலிண்டர் கேஸ் ஓடும் தானே, கேஸ், அப்புறம் ஃப்ரிட்ஜ் ஓடும், டிவி ஓடும், ஃபேன் ஓடும். அது மட்டும் இல்லை, ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா சில பேர் அரிவாமனையில் அறிவிங்க, கத்தியில் கட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பொருள்லாம் மிக்சி இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா முக்கியமாக படைப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்கும் அழகாக பட்டை போட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக கொண்டாடணும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக எல்லார் வீட்லேயும் வண்டி கழுவி அதுக்கு வாழை மரம்லாம் கட்டுவீங்க, பலூன்லாம் ஊற்றி வைப்பீங்க. எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி இருக்குது, அப்புறம் இன்னொரு டூ வீலர் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஒன்று. சைக்கிள் இப்போ தான் சீர் பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க ஆயுத பூஜைக்காக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் வாங்கின சைக்கிள் அது. சரி ஆயுத பூஜை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் விட்டு சீர் பண்ணி வந்து எடுத்தாந்து கழுவி பட்டெல்லாம் போட்டு அந்த சைக்கிளையும் விட்டுட்டாங்க. எல்லா வண்டியும் வச்சு அழகாக அதுக்கும் படைச்சி எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாண பசங்கெல்லாம் சுற்றி போட்டு உடச்சி திருஷ்டி கழிச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆயுத பூஜை பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடணும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி கொண்டாடிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.